கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 55க்கு உட்பட்ட பகுதிகளிலுள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்தி குமார் பாடி பயனாளிகளுக்கு உடனடி ஆணையினை வழங்கினார். மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி ஒண்டிப்புதூர் பகுதி SIHS colony ARS திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 55க்கான தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எல்லோருக்கும் எல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் மற்றும் கிழக்கு மண்டல தலைவர் லக்குமை இளஞ்செல்வி கார்த்திக், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், ஒண்டிப்புதூர் பகுதி திமுக பொறுப்பாளர் கஸ்தூரி அருண், 55வது வட்டக்கழக செயலாளர் ராஜேந்திரன், 56வது வட்டக்கழக செயலாளர் தா. சுரேஷ்குமார், மாமன்ற உறுப்பினர் அன்பு என்கிற தர்மராஜ், கழக நிர்வாகிகள், முகாம் குழு உறுப்பினர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.